அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை மாதத்தில் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, ஜூலை மாதத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான கிரக மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக ஏழாம் தேதி முதல் மிகவும் வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருந்த சுக்கிரன் விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் நுழைகிறாருங்க. இது நிச்சயம் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி ஜூலை பதினோராம் தேதி முதல் ஆட்சி பலத்தை இழந்து சப்தமஸ்தானத்தில் நுழைகிறார். இது சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட அங்கு வலுவாக வீற்றிருக்கக்கூடிய அவரின் நட்பு கிரகமான குருவுடன் இணைய போகிறாருங்க. குருவுடன் இணைந்து சப்தமஸ்தானம் கலஸ்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை வலுப்படுத்துவதால் ஜூலை மாதத்தில் மிக பெரிய அளவுல எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய யோகம் மிக வலுவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. கண்ட கனவுகள் அனைத்தும் நினைவாகக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உட்பட பல நன்மை நிறைந்த விஷயங்களை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய சூரியன் ஜூலை பதினேழாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்தில் நுழைகிறார். ஒன்பதில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் கர்மஸ்தானத்தில் நுழைந்து பின்னர் ஜூலை இருபதாம் தேதியில் வக்ரம் பெற்று பின்னர் மீண்டும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். இப்படி பல அதிரடியான கிரக மாறுதல்கள் இந்த ஜூலை மாதத்தில் ஏற்படுகிறது. அப்படி ஏற்பட்டாலும் கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் சாதகமற்ற கிரக அமைப்பு என்று நவ கிரகங்கள்ல எதுவுமே இல்லை என்று சொல்லிவிடலாம். சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது தவிர மற்ற தருணங்கள்ல வலுவான நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த தருணத்துல புதன் வக்ரம் பெற்றாலும் கூட சனி முழுமையாக ஜூலை மாதம் முழுவதும் வக்ரம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் அர்த்தாஷ்டகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் சுகஸ்தானத்தில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் வலுவான முன்னேற்றத்திற்கு அடித்தளம் இடக்கூடிய நல்ல மாறுதல்களை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க விருச்சக ராசிக்காரர்களுக்கு. எனவே எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நன்மை நிச்சயமாக உண்டு. தொல்லை வெகுவளவில் குறையும். சிரமங்கள் பெரிய அளவில் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு. வீண் விவாதங்களை தவிர்த்து சுமூகமாக பல சிறப்பான முடிவுகளை எடுத்து சாதனை புரிவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார். உத்தியோக ரீதியாக எதிர்பாராத பல அதிரடியான திருப்பங்களும் அனுகூலமான நன்மை நிறைந்த விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. சொந்த தொழிலை மிக பெரிய அளவில் விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பும் எதிர்பார்த்ததை விட சிறப்பான வளர்ச்சியையும் சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நான்கில் அர்த்தாஷ்டக சனி வக்ரம் பெற்றிருப்பது நிச்சயம் மற்ற ராசிக்காரர்களை விட அதிக நன்மையை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியான சிரமம் விலகும், தொழில் ரீதியான சிறப்பான முன்னேற்றம் உண்டு. குடும்ப உறவுகளில் சந்தித்து வந்த விரிசல்களும் சரி செய்யக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான செவ்வாய் முற்பகுதியில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று ஆறில் வீற்றிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு பதினோராம் தேதி முதல் சப்தமஸ்தானத்தில் நுழைந்து குருவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். குரு மிகவும் வலுவாக ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது எதிர்பார்ப்புகளை அபரிவிதமாக பூர்த்தி செய்வாருங்க. அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் வீற்றிருக்கக்கூடிய வேளையில் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் அங்கு இணைவதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நேரம் வந்துருச்சு என்று உறுதி செய்து கொள்ளலாங்க. பொருளாதார ரீதியாக உச்சபட்ச வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகரிக்கும். புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான யோகம் உண்டு. உடன் பிறந்தவர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சகாயம் கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி தெற்கு திசையிலிருந்து ஒரு நல்ல செய்தி மிகவும் அனுகூலமாக கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துவும் மங்கள ஓசையும் நிறைந்து கேட்பதற்கான யோகம் குரு மங்கள யோகத்தின் காரணமாக வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் கலஸ்திரஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல நன்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்த இனிப்பான செய்திகள் நிச்சயமாக உண்டு. நீண்ட நாட்களாக இழுபறியை சந்தித்த முடிவடையாத சில சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகளை வெகுவளவில் குறைப்பதற்கான நல்ல வாய்ப்பை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் விருப்பம் இல்லாத சில நிகழ்வுகளை தவிர்த்து சாதகமான நல்ல பல மாற்றங்களை வலுவாக பெறுவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக இனிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு, சனி, செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராகு ஐந்திலும் கேது லாபத்திலும் இருப்பதால் இவற்றையே உறுதிப்படுத்துகிறது. கேது லாபத்தில் இருப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் லாபமும் நிறைந்து பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மோட்சக்காரகரான கேது தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே லாபம் பல மடங்கு உயரும், எதிர்பார்த்த பொருளாதார ரீதியான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த தருணத்தில் ராகுவும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சிக்கல்கள் வெகுவளவில் குறைகிறது. எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். திடீரென பண விரைவால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளும் வெகுவளவில் குறையக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. மேலும் அது மட்டுமல்லாது சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து விலகி பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் இணைகிறாருங்க. எனவே இது ஒரு களை கட்டும் நேரமாக அமைய போகிறது.
என்றால் மற்ற ராசிக்காரர்களை ஒப்பிடுகையில் பெரும்பான்மையிலும் நவகிரகங்கள் சாதகமாக வலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அமைகிறது என்பதுதான் மிக பெரிய அளவில் நன்மையை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் சாதகமாக பாக்கியஸ்தானத்தில் மாறியிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை, அரசியல் துறையில் புதிய முயற்சிகள் பிரம்மாண்டமான வெற்றி பெறுவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறது. நல்ல நிறுவனத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான யோகமும் வலுவாக கிடைக்கிறது. சூரியனும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும். அலைச்சல்களை சந்தித்து வந்த சூழ்நிலையும் தடுமாற்றம், ஏமாற்றத்தை சந்தித்த சூழ்நிலையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை சூரியன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்திரனும் இந்த தருணத்தில் அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதிலும் வளர்பிறை சந்திரனாக வலம் வரும் போது விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் விசாகமான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. வித்யா கரகரான புதனின் அமைப்பு மாறி மாறி இருந்தாலும் கூட பெரும்பாலும் பாக்கியஸ்தானத்தையே வலுப்படுத்துகிறார். பாக்கியஸ்தானம் வலுவுள்ளாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்த்தபடி நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வுல மிக பெரிய அளவில் வெற்றிகளை பெறுவதோடு கல்வியிலும் சிறந்த முன்னேற்றம் பெறுவதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை மாதத்தில் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். பல தடைகள் தகர்த்தெறியப்பட்டு சிறப்பான உச்சபட்ச வளர்ச்சி இந்த ஜூலை மாதத்தில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.